பிறப்பின் நோக்கத்தை அறிந்து வாழ்பவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். பிறக்கிற ஒவ்வொருவரின் வாழ்க்கையை குறித்தும் தேவனுக்கு ஒரு நோக்கம் உண்டு. அதை அறிந்து அதற்கேற்றபடி தங்களை மாற்றிக்கொள்ளுகிறவர்கள் தேவன் நியமித்த ஓட்டத்தை வெற்றியோடு ஓடி முடிக்கிறார்கள். அதற்கு பின்பு வருகிற தலைமுறைகளும் அதை குறித்து பேசும்படிக்கு அவர்கள் சரித்திரத்தை படைக்கிறார்கள். அப்படி நோக்கத்தை அறிந்து செயல்பட்டு சரித்திரம் படைத்த ஒருவருடைய வாழ்க்கையை தான் இங்கே நாம் பார்க்க போகிறோம்.
அன்புள்ள ஏசப்பா, என்னோட மனசுல ஒரு ஆசை இருக்குது ஏசப்பா. எனக்கும் எங்கள் அம்மா மாதிரி நீல நிற கண்மணிகள் வேணும் ஏசப்பா. என் கூட படிக்கிறவங்க, என்னோட சொந்தக்காரங்க எல்லாரோட ஐபால்ஸும் ப்ளூ கலரில் தானே இருக்குது. ஆனால் எனக்கு மட்டும் என் ப்ரௌன் கலரில் ஐபால்ஸ் இருக்குது. எனக்கு ப்ளூ கலரில் ஐபால்ஸ் தாங்க ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஐயா, நான் ப்ரே பண்ணதுனால என்னோட ஐஸ் ப்ளூ கலர்ல மாறி இருக்கும். நான் இப்போவே கண்ணாடியில் பார்க்குறேன். அச்சோ, என்னோட கண்மணிகள் இன்னும் ப்ரௌன் கலர்ல தானே இருக்குது. ஏன் மாறவே இல்லை? ஏசப்பா என்னோட ஜெபத்தை கேட்கவே இல்லையா? ஏன் என்னோட ஜெபத்துக்கு ஏசப்பா பதில் தரவே இல்லை? இல்லை, நான் நினைக்கிறது சரியில்லை. ஏசப்பா என்னோட ஜெபத்தை கேட்டிருக்காங்க, அதுக்கு பதிலும் தந்திருக்காங்க. இல்லைங்கிறது தான் அந்த பதில். ஏசப்பாவோட பதில் எதுவாக இருந்தாலும் அது எனக்கு சந்தோஷம்தான். என்னுடைய கண்கள் ப்ரௌன் கலர்ல இருக்கிறது தான் ஏசப்பா எனக்கு தந்த பதில். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் பதினாறாம் நாள் அயர்லாந்து நாட்டில் ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் டேவிட் கார்மைக்கேல் மற்றும் கேத்தரின் ஜேன் தம்பதியருக்கு மூத்த மகளாக பிறந்தவர்தான் இந்த AMY CARMICHAEL.
மிகுந்த பக்தி மிக்க குடும்ப பாரம்பரியத்தை கொண்டிருந்த ஏமி இயேசுவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். இளமையிலேயே தாம் வசித்து வந்த பகுதியில் உள்ள தொழிற்கூடங்களில் வேலை செய்து வந்த பெண்கள் மத்தியில் ஊழியம் செய்தார். அவருடைய முழு சரீரத்தையும் பலவீனப்படுத்தி வேதனை உண்டாக்கி அவரை அடிக்கடி படுக்கையில் தள்ளும் நரம்பு சம்பந்தமான நோயால் பாதிக்கப்பட்டிருந்தும் கூட அந்த ஊழியத்தை சிறப்பாக செய்து வந்தார். ஏமி கார்மைக்கேல் பதினெட்டு வயதாக இருக்கும்போது கெஸ்விக் என்ற பகுதியில் நடந்த கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டார். அக்கூட்டத்தில் ஹட்சன் டெய்லர், ராபர்ட் வில்சன் போன்றோர் ஆற்றிய உரைகள் ஏமியை மிகவும் அசைத்தது. இந்த கூட்டங்கள் மூலம் உண்டான தொடர்பினால் ராபர்ட் வில்சன் அவர்களின் குடும்பத்தில் வளர்ப்பு மகளைப் போல வாழ்ந்து வந்தார் ஏமி. தனது வீட்டில் வளர்ந்த ஏமிக்கு உலக மிஷனரி ஊழியம் பற்றிய ஆர்வத்தை வில்சன் ஊட்டி வளர்த்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு ஜனவரி பதிமூன்றாம் நாள் மாலை மயங்கும் நேரத்தில் தேவனோடு உறவாடச் சென்றார் ஏமி. தேவனுடைய சத்தத்தை தெளிவாக கேட்டார்.
புறப்பட்டு போ.
ஆகட்டும் ஆண்டவரே. அம்மா, தேவன் என்னோட தெள்ள தெளிவா பேசுனாங்கம்மா. ஊழியத்துக்கு புறப்பட்டு போ என்ற வார்த்தை என் காதுல தெளிவாக கேட்டுச்சுமா.
கர்த்தர் இத்தனை ஆண்டுகளாக உன்னை எனக்கு கடனாக கொடுத்திருந்தார். நீ எனக்கு எவ்வளவு பெரிய பக்கபலமாகவும் ஆறுதலாகவும் மகிழ்ச்சியின் ஊற்றாகவும் இருந்தாய் என்பது அவர் ஒருத்தருக்கே தெரியும். நீ எனக்கு ஊன்றுகோலாய் இருந்தாய். உங்க அப்பா இறந்த பிறகு நான் தனிமையில் வாடி நின்றபோது நீ சின்ன பிள்ளையாயிருந்தாலும் பெரிய ஆள் மாதிரி என்னை தாங்கி பிடித்தாய். ஆனாலும் இப்போ நீ எனக்கு எட்டாத தூரத்துக்கு போக வேண்டும் என்று கர்த்தர் உனக்கு கட்டளையிடும்போது எப்படி நான் தடுக்க முடியும்? My dear Amy, அவர் உன்னுடையவர், நீ அவருடையவள். எனவே தேவன் அவருக்கு பிரியமான இடத்துக்கு உன்னை அழைத்து கொண்டு செல்லட்டும். என் முழு இருதயத்தோடு உன்னை அவரிடம் ஒப்படைக்கிறேன். உன்னுடைய பிரிவால் எனக்கு ஏற்படுகிற துக்கத்தை நான் பெருசா எடுத்துக்கல. இதுவரை நம்மை நடத்தினவர் இன்னும் நடத்துவார். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவரையே சார்ந்திருப்போம். அன்பின் ஆண்டவரே, என் அருமை மகளை ஏற்றுக்கொள்ளும். உமது பேரன்பின் அடைக்கலத்தை அவளுக்கு தாரும். அவளை நீர் எங்கு அழைத்து சென்றாலும் உமது நாம மகிமைப்பட உமது சேவையில் அவளை பயன்படுத்தும்.
தன் மகளை குறித்த தேவ திட்டம் இதுதான் என்று அறிந்ததும் அத்திட்டம் நிறைவேற என்ன செய்ய வேண்டுமோ அதைத்தான் இந்த தாய் செய்தார்கள். அதுவே பிள்ளையின் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக அமைந்தது. பிள்ளைகளை குறித்த நம்முடைய விருப்பங்களை காட்டிலும் நமக்கு அந்த பிள்ளைகளை தந்த தேவனுடைய திட்டம் இன்னதென்பதை அறிந்து அதற்கு நேராய் பிள்ளைகளை நடத்துவோம். நம் பிள்ளைகளும் நாளை சாட்சி உள்ளவர்களாய் எழும்புவார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு தனது இருபத்தி ஐந்தாவது வயதில் ஏமி தனது மிஷனரி பயணத்தை ஆரம்பித்தார். ஜப்பான் மற்றும் இலங்கை போன்ற நாடுகளில் சுமார் மூன்று வருடங்கள் மிஷனரி பணியாற்றினார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் கால் பதித்த அவர் தனது எஞ்சிய ஐம்பத்தி ஐந்து வருட காலங்களையும் இந்தியாவுக்கென்றே அர்ப்பணித்தார். முதலில் பெங்களூரு வந்தடைந்தார் ஏமி. இங்கிலாந்தில் இருந்து வந்திருந்த சிஎம்எஸ் மிஷனரியான தாமஸ் வாக்கர் அவர்களிடம் முறையாக தமிழை கற்று ஊழியம் செய்ய வேண்டும் என்பதற்காக திருநெல்வேலி மாவட்டத்தின் பண்ணை விளை என்ற இடத்திற்கு வந்தார் AMY CARMICHAEL.
Praise the Lord, Amy. திருநெல்வேலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
Welcome Amy. உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Praise the Lord. எனக்கும் உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்தியாவுக்கு என்னை கொண்டு வந்த தேவாதி தேவனை நன்றியோடு துதிக்கிறேன்.
வாவ், இந்திய பெண்களோட உடையில உங்களை பார்க்கறது ரொம்ப அருமையா இருக்கு. எளிமையான ஆடம்பரமே இல்லாத இந்த தோற்றத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது.
Thank you Missus Walker. நான் இந்தியாவை ரொம்ப நேசிக்கிறேன். அவங்கள ஒருத்தியாகவே வாழ முடிவு பண்ணிட்டேன். நான் சின்ன பொண்ணா இருக்கும்போது என்னுடைய கருவிழிகள் நீல கலர்ல வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு ஜெபம் பண்ணினேன். ஆனா அந்த ஜெபத்துக்கு பதில் கிடைக்கல. அதுக்கு பின்னால இருந்த தேவ நோக்கம் இப்போ எனக்கு புரியுது. ஏன்னா இங்க இருக்கிற மக்கள் மாதிரியே பிரவுன் கலர் ஐஸ தேவன் எனக்கு தந்திருக்காங்க. இந்திய நாட்டுக்கு வந்து ஒரு இந்திய பெண்ணாகவே நான் வாழணும்னு தேவன் நான் பிறக்கும் முன்னமே தீர்மானித்து என்னை இந்தியர்கள்ல ஒருத்தியாகவே உருவாக்கியிருக்காங்க. என்னை முன்குறித்து அழைத்த தேவனுக்கு மட்டும்தான் நன்றி செலுத்தணும்.
மிஸ் ஏமி, இதை கேட்கிறதுக்கே எனக்கு ரொம்ப பூரிப்பா இருக்கு. தேவன் உங்களை கொண்டு இந்த இடத்தில் மகத்தான காரியங்களை செய்ய போகிறார் என்பதில் எங்களுக்கு முழு நிச்சயம் இருக்கு. நாங்களும் உங்களுக்கு மிக்க உறுதுணையா இருப்போம் ஏமி.
ஏமி, நீங்க இப்பவே எங்க கூட வந்து பண்ணவளையில தங்கி ஆண்டவரோட ஊழியத்தை செய்யலாம். வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஏமியின் ஊழியங்களில் வாக்கரின் உதவி மிக பெரியது. அவர் ஏமிக்கு உறுதுணையாக இருந்து அவரை வழிநடத்தினார். தாமஸ் வாக்கர் மற்றும் திருமதி வாக்கரோடு இணைந்து ஏமி கார்மைக்கேல் சுவிசேஷ முகாம்களை நடத்தினார். குளிரும் இல்லாமல் அனலும் இல்லாமல் இருந்த பெயர் கிறிஸ்தவர்களின் மத்தியில் ஒரு எழுச்சி ஏற்பட்டது. ஏமியிடம் வெளிப்பட்ட கிறிஸ்துவின் அன்பால் தொடப்பட்டு பொன்னம்மாள், செல்லம்மாள் மற்றும் தேவாயி இவர்களும் அவரோடு ஊழியத்தில் இணைந்து கொண்டனர். சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட பெண்களை ஏமி தேடிச் சென்றார். இயேசுவின் அன்பை எடுத்துரைத்தார். அவர்களை தன்னோடு சேர்த்து கொண்டார். இவர்களுக்கு நட்சத்திர கூட்டம் என்று பெயரிட்டும் மகிழ்ந்தார். ஆம், இருளின் ஆதிக்கத்தில் இருந்த தமிழ்நாட்டு மக்களை மெய்யான தேவனிடத்திற்கு வழிகாட்டும் நட்சத்திர கூட்டமாய் இவர்கள் திகழ்ந்தனர்.
அம்மா அம்மா, நான் இனி அங்க போலம்மா. என்னை கொண்டு போய் அங்க விட்டுறாதீங்கம்மா.
என்ன காரியம் செஞ்சுட்டு வந்திருக்க? உன்னை கோயிலுக்குன்னு நேர்ந்து விட்டாச்சு. அப்புறம் எப்படி நீ இங்க தப்பிச்சு வரலாம்? அவங்க கிட்ட இருந்து காசும் வாங்கியாச்சு. இப்போ அவங்களுக்கு என்ன சொல்லுவேன்?
எனக்கு அங்க போக பிடிக்கலம்மா. நான் உங்க கூடவே இருக்கேம்மா. நான் உங்களை ரொம்ப தேடுவேம்மா.
பிரீனா, நீ இப்போ உடனே இங்கிருந்து கிளம்பியாகணும். போ வெளியே.
அம்மா அம்மா,
ஏட்டி பிரீனா, தப்பிச்சு ஓடலாம் நினைச்சியா? என்கிட்டயே உன் வேலையை காட்ட பாத்தியா? உன்னை என்ன செய்ய போறேன் பாரு. இப்போ
ஐயோ, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க.
உன் கையிலையும் கால்லையும் சூடு போட்டு உன்னை சங்கிலியில கட்டி போட போறேன்டி. அப்புறம் எப்படி நீ தப்பிச்சு ஓடுவான்னு பாக்கேன் நான் உன்னை.
வேண்டாம் வேண்டாம், என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க.
என்ன பண்றீங்க நீங்க? இந்த சின்ன பிள்ளைய எங்க கூட்டிட்டு போறீங்க?
ஏய், யார் நீ? ஓ, நீதான் அந்த மிஸ்ஸியம்மாவா? உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நீ தான் அந்த ஏழை பாழ அனாதைகளுக்கு ஆதரவு கொடுக்குறியாமே. ஆ, இப்போ எங்க விஷயத்திலும் தலை போட வந்துட்டியா? ரொம்ப தலை போடாத, அது உனக்கு நல்லதில்ல.
எங்க கிட்டயே கேள்வி கேட்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துட்டா? பேசாம வாயை மூடிக்கிட்டு ஒழுங்கா இருந்துக்கோ. இது எங்களை சார்ந்த விஷயம், இதுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அத புரிஞ்சுக்கோ.
அம்மா, நீங்கள் ஊருக்கு புதுசுமா, அதனால நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியலம்மா. நம்ம இந்தியாவில் தேவதாசின்னு சொல்கிற ஒரு முறை வழக்கத்தில் இருக்குமா.
தேவதாசி முறையா? அப்படின்னா என்ன? எனக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுவீங்களா?
தேவதாசி அப்படின்னா கடவுளின் அடிமை அப்படின்னு அர்த்தம். கோவில் பணிகளுக்காகவும் சேவைகளுக்காகவும் சின்ன வயசுலேயே பெண் பிள்ளைகளை நேர்ந்து விட்டுருவாங்க. இவங்கெல்லாம் இறைவனுக்கு சேவை செய்ய பிறந்தாங்கன்னு கூறி கடவுளுக்கு அடுத்த ஸ்தானத்தில் வச்சுருந்தாங்க. ஒரு காலத்தில் ரொம்ப மதிப்பு மிக்கவங்களாக தான் இருந்தாங்க. ஆனால் இப்பெல்லாம் சில ஒழுக்கமற்ற செயல்களுக்கு உட்படுத்தப்படுறாங்கம்மா.
ஐயோ, கேட்கவே ரொம்ப பரிதாபமா இருக்கே.
இந்த வழக்கத்துக்கு எதிர்ப்பு இருக்கத்தாமா செய்யுது. ஆனாலும் வறுமையிலும் மூட நம்பிக்கையிலும் இருக்கிற ஜனங்க காசு பணத்துக்காக வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளை கோயிலுக்கு கொட்டு கெட்டி கொடுத்துட்றாங்கம்மா.
துள்ளி குதித்து விளையாட வேண்டிய இந்த சின்ன வயசுல இந்த பிள்ளைங்களை கூண்டுல அடைச்சி இப்படி சித்திரவதை செய்யறாங்களே. இன்னைக்கு பார்த்த இந்த சின்ன பிள்ளைக்கு எட்டு வயசு கூட இருக்காதுல்ல. அந்த பிள்ளைக்கு அவங்க அம்மாவை எவ்வளோ தேடும். அவ முகம்தான் என் கண்ணுக்கு முன்னாடியே வந்து நிக்குது. இவங்களை காப்பாத்தணும், இவங்களுக்கு ஆண்டவரை பத்தி சொல்லணும், அவரோட அன்பையும் ரட்சிப்பை பத்தியும் நான் அறிவிக்கணும். இதுதான் என் மேல விழுந்த கடமை. வாங்க, இப்பவே நாம சேர்ந்து போராட போறோம்.
போராட்டமா? எப்படிம்மா? இந்த ஆணாதிக்கம் நிறைஞ்ச இந்த சமுதாயத்தை எதிர்த்து நாம எப்படி போராட முடியும்?
ஜெபம், ஜெபம் தான் நம்மளுடைய பெரிய ஆயுதம். இந்த இருளின் ஆதிக்கத்துல இருக்கிற இந்த பிள்ளைங்களை மெய்யான ஒளியாம் இயேசு கிறிஸ்து கிட்ட அழைத்து வர ஜெபத்தால மட்டும்தான் முடியும். எத்தனை பிள்ளைங்க இந்த சின்ன பொண்ணு மாதிரி கொடுமைய அனுபவிச்சுட்டு இருக்காங்களோ. தேவனிடத்துல கேட்போம், இப்படிப்பட்ட பிள்ளைங்களை மீட்க நமக்கு வழி காட்டுவாரு, நிச்சயம் வெற்றி தருவாரு. இப்பவே ஜெபிக்கலாம். தேவன் நிச்சயம் அந்த சின்ன பொண்ணை மறுபடியும் நாம சந்திக்க செய்வார். அதுவரை அவளுக்காக ஜெபத்தோடும் விசுவாசத்தோடும் காத்திருப்போம். பொன்னம்மா, ஊழியத்துக்கு போக வேண்டிய நேரம் ஆச்சு, வாங்க கிளம்புவோம்.
தமிழகத்தின் பல பகுதிகளிலும் பரவலாக காணப்பட்ட இந்த சமுதாய இழிநிலையிலிருந்து பெண் குழந்தைகளை காப்பாற்றும் உன்னதமான இந்த புனித ஊழியத்திற்கு ஏமி தன்னை முழுவதும் அர்ப்பணித்தார். ஏமியின் காத்திருப்பும் ஜெபமும் வீண் போகவில்லை. தேவன் பதில் தர ஆரம்பித்தார்.
யாருமா நீ இந்த ராத்திரி நேரத்துல இப்படி தனியா ஓடி வந்திருக்க?
என் பேர் தான் பிரீனா. நான் கோயிலிருந்து தப்பிச்சு வந்திருக்கேன். நீங்க எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா? அந்த ப்ளூ கலர் சாரி கட்டிட்டு இருக்க அந்த வெள்ளைக்கார அம்மா கிட்ட என்ன கூட்டிட்டு போவீங்களா?
என்னது, கோயில்ல இருந்து தப்பிச்சு வரியா? நீ இங்க வந்தது தெரிஞ்சா என்னையும் சேர்த்து கொன்னு போட்டுருவாங்களேம்மா.
என்னை துரத்திட்டு வராங்க, என் பின்னாடி வராங்கம்மா. தயவு செஞ்சு உதவி செய்யுங்கம்மா.
சரி சரி, என் கூட வா. நான் உன்னை என் வீட்டில் கொண்டு போய் ஒளிச்சு வச்சுக்கிறேன். அவங்க போன அப்புறம் நான் உன்னை எமி அம்மாட்ட கூட்டிட்டு போறேன்.
எங்க போயிருப்பா? இந்த வழியா தானே வந்தா.
உன்னை நம்பி அந்த குட்டியை விட்டது ரொம்ப தப்பா போச்சு. ராத்திரியானா வாயை பொளந்துக்கிட்டு உறங்கிட்டா இப்படிதான் நடக்கும். அவ தப்பி ஓடாம என்ன பண்ணுவா? ஆ?
ஓய், என்ன திட்டு அதை விட்டுட்டு தப்பி ஓடினவளை கண்டுபிடிக்க வழிய பாரு. ஓய், எங்கேயுமே காணலையே. இந்த குட்டி எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. ஒருவேளை நம்ம வந்த வழியில தான் ஒளிச்சிருப்பான்னு நினைக்கேன். ஓய் பாரு, ஓய் திருப்பி போய் தேடுவோம்.
பிரீனா, மிஸ்ஸி அம்மா கிட்ட போலாமா?
அம்மா, அம்மா,
என்னோட பிள்ளை கிடைச்சிட்டா. இத்தனை நாளா நான் தேடிக்கிட்டு இருந்த என்னோட பிள்ளைய கர்த்தர் என்கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. உமக்கு நன்றி ஆண்டவரே.
நான் அப்பவே நினைச்சேன், இந்த கள்ள குட்டி இந்த பிள்ளை பிடிக்க மிசி கிட்ட தான் வந்திருப்பான்னு. பாரு, அவளை பாரு, எப்படி அந்த வெள்ளைக்காரிய அப்ப பிடிச்சிட்டு இருக்கான்னு பாரு. எடி பிரீனா, இங்க வாட்டி.
தள்ளி நில்லுங்க, இவளை தொடக்கூடாது. இப்போ இவா என்னுடைய பொண்ணு. இவா இனிமே என் கூட தான் இருப்பா.
ஊர் விட்டு ஊர் வந்த பொம்பளை உனக்கு இம்புட்டு திமுறா. மரியாதையா பிரீனாவை விட்டுரு.
பிரீனா இயேசு கிறிஸ்துவோட சொத்து. அவளை என்கிட்ட இருந்து உங்க யாராலும் பிரிக்க முடியாது.
எங்க கிட்ட மோதாத மிசி, நாங்க யாருன்னு உனக்கு தெரியாது.
நீங்க யாரா இருந்தாலும் சரி, அடைக்கலம் தேடி வந்த இந்த ஆதரவற்ற பிள்ளைய உங்ககிட்ட திருப்பி தர மாட்டேன். இத நான் சட்டப்படி சந்திக்க தயாராக இருக்கேன். கிளம்புங்க, இந்த நிமிஷமே இந்த இடத்தை விட்டு கிளம்புங்க.
எடி பிரீனா, வந்துருட்டி.
அம்மா, அம்மா, நான் போக மாட்டேம்மா.
ஏய் பிள்ளை பிடிக்கிற மிசி, இப்ப போறோம், ஆனா திரும்பி வருவோம். உன்னை எங்க நாட்டை விட்டு துரத்தி அடிப்போம். அதுவரை நாங்க ஓய மாட்டோம்.
பிரீனா, ஏசப்பா நம்ம கூட இருக்காங்கம்மா. அவர் உன்னை பாதுகாப்பாரு. அவர்தான் உன்னை இங்க கொண்டு வந்திருக்காரு. நான் உனக்கு வேண்டி நிறைய நாள் ஜெபிச்சிட்டு இருந்தேன். இவங்களால உன்னை எதுவுமே செய்ய முடியாதுமா. இனிமே நீ இங்கேயே என் கூடவே இருந்துரு, சரியா?
எங்க அம்மா என்னை வேண்டான்னு விரட்டி தள்ளிட்டாங்க. இவங்களும் என்னை அடைச்சி வச்சு கொடுமைப்படுத்துட்டாங்க. ஆனா இயேசுசாமி எனக்கு உங்களை அம்மாவை தந்திருக்காங்க. எனக்கு இனி கவலையே இல்லை. இனிமே உங்களை விட்டும் இயேசுசாமியை விட்டும் பிரியவே மாட்டேம்மா.
பிரீனாவை தொடர்ந்து பல சிறு பிள்ளைகளை காப்பாற்றி அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தார் ஏமி. இந்த தீமையை எதிர்த்து போராடுவது என்பது அந்த காலங்களில் சாதாரண விஷயமல்ல. அதுவும் ஒரு பெண்ணாயிருந்து ஆணாதிக்க சமுதாயத்தை எதிர்த்து போராடுவது என்பது அத்தனை எளிதல்ல. இதனால் எத்தனையோ ஆபத்துகளை ஏமி சந்திக்க நேர்ந்தது. ஆகிலும் ஏமி சோர்ந்து போகவே இல்லை. தேவனுடைய துணையோடு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார். பலமுறை கோர்ட் வாசல்களில் காத்திருந்தார். இந்த பிரச்சனைகளில் ஏமிக்கு உதவி செய்ய அன்றைய பிரிட்டிஷ் அரசும் இல்லை. அவர்கள் தங்கள் ஆட்சியையும் வருமானத்தையும் காப்பாற்றிக் கொள்வதிலேயே கவனமாக இருந்தார்கள். ஆகிலும் ஏமி மனந்தளராமல் இறுதி வரை போராடிக்கொண்டே இருந்தார். கொட்டுக்கட்டி கொடுக்கப்பட்ட பெண் குழந்தைகளை காப்பாற்றி அவர்களை வளர்ப்பதையே தன் முழு நேர பணியாக மாற்றிக்கொண்டார். சமுதாய தீமையில் இருந்து காப்பாற்றப்பட்ட இந்த குழந்தைகளை தங்க வைத்து பராமரிப்பதற்கான இடம் தேவைப்பட்ட போது டோனாவூரை தெரிந்து கொண்டார் ஏமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மூன்று அறைகள் கொண்ட ஒரு வீட்டில் வாக்கர் தம்பதியரின் துணையோடு தான் காப்பாற்றின பிள்ளைகளை வளர்க்க ஆரம்பித்தார். இவ்வாறு தொடங்கப்பட்ட டோனாவூர் ஐக்கியத்தில் நாளுக்கு நாள் சிறுமிகள் பெருக ஆரம்பித்தனர். ஆண்டவருடைய அன்பையும் ரட்சிப்பையும் எடுத்து கூறி தரமான கல்வியையும் கொடுத்து கர்த்தருக்காக ஒரு பெரும் சேனையை உருவாக்கி கொண்டே இருந்தார் AMY CARMICHAEL. சின்னஞ்சிறு சிட்டுக்கள் சுதந்திரமாய் பறந்து திரிவதை பார்த்து மிகுந்த ஆனந்தமடைந்தார் ஏமி. ஆடல் பாடல், ஆண்டவரோடுள்ள ஐக்கியம் என எதற்கும் குறைவில்லாமல் நிறைவான மகிழ்ச்சி நிறைந்தோடிய இடமாய் திகழ்ந்தது டோனாவூர் சரணாலயம்.
ராச ராச பிதா மைந்ததே சுலவு சதானந்த இயேசுநாயகனார் சொந்த மேசி ஆனந்தனே. ராச ராச பிதா மைந்ததே சுலவு சதானந்த இயேசுநாயகனார் சொந்த மேசி ஆனந்தனே. ஜெகதீசுரேசுரன் சுகநேசமீசுரன் மகராச ராச பிதா மைந்ததே சுலவு சதானந்த இயேசுநாயகனார் சொந்த மேசி ஆனந்தனே. மாசிலாமணியே மந்திர ஆசிலாணியே சுந்தர நேசமே பணியே தந்திர மோசமே தனியே. மாசிலாமணியே மந்திர ஆசிலாணியே சுந்தர நேசமே பணியே தந்திர மோசமே தனியே. நிறைவான காந்தனே இறையான சாந்தனே மறை ராச ராச பிதா மைந்ததே சுலவு சதானந்த இயேசுநாயகனார் சொந்த மேசி ஆனந்தனே. ஆதி அந்தமில்லானந்த மாதி நுந்தியிலே முந்த வீரவந்தனமாய் வந்த பாதம் வந்தனமே. ஆதி அந்தமில்லானந்த மாதி நுந்தியிலே முந்த வீரவந்தனமாய் வந்த பாதம் வந்தனமே. பராமநாமனா சுதநாமநாமனா சிதராச ரச பிதா மைந்ததே சுலவு சதானந்த இயேசுநாயகனார் சொந்த மீசி ஆனந்தனே. மேன்மையாசனனே நன்மை மேவு பூசனனே தொன்மை ஆண்மை வாசனனே புன்மை பாவ மோசனனே. மேன்மையாசனனே நன்மை மேவு பூசனனே தொன்மை ஆண்மை வாசனனே புன்மை பாவ மோசனனே. கிருபாகரானரா சர்வேசுராபரா திருராச ரசபிதா மைந்தரே சுலவ சதானந்த ஈசுநாயகனார் சொந்த மீசி ஆனந்தனே. வீடு திடவுமே தந்தை நாடு கூடவுமே மைந்த வீடு மூடவுமே விந்தையோடு பாடவுமே. வீடு திடவுமே தந்தை நாடு கூடவுமே மைந்த வீடு மூடவுமே விந்தையோடு பாடவுமே. நரவேடமேவினான் சுரராடு கோவினான் பரராச ரசபிதா மைந்த தேசுலவ சதானந்த ஈசுநாயகனார் சொந்த மீசி ஆனந்தனே.
அன்பு கூறாமல் கொடுக்க முடியும், ஆனால் கொடுக்காமல் அன்பு கூற முடியாது என்று தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தால் உரக்க கூறினார் AMY CARMICHAEL அம்மையார். இவரால் காப்பாற்றி வளர்க்கப்பட்ட குழந்தைகள் அவரை அம்மா என்று அன்புடன் அழைத்தனர். அந்த பெயரே கடைசி வரை அவருடைய பெயராக நிலைத்து நின்றது. டோனாவூர் ஐக்கியம் நாளுக்கு நாள் வளர்ச்சியடைந்து பல ஊழியர்களை கொண்ட பெரிய ஸ்தாபனமாக உருவெடுத்தது. கல்விக்கூடங்கள், மருத்துவமனைகள், பயிற்சி ஸ்தலங்கள் என்று பல்வேறு பணிகள் டோனாவூர் ஐக்கியத்தால் செயல்பட்டன. இந்த எல்லா வேலை பளுவின் மத்தியிலும் முப்பத்தி ஐந்து நூல்கள் வரை எழுதி வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த ஒரு விபத்தில் எலும்பு முறிவினால் இருபது ஆண்டுகள் படுத்த படுக்கையாக இருந்த போதிலும் அவர் சோர்ந்து போகவில்லை. பல நூல்களை எழுதினார். பிள்ளைகளோடு நேரம் செலவிட்டார். தேவனோடு உறவாடி கொண்டிருந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆண்களுக்கான சிறுவர் இல்லம் ஒன்றும் தொடங்கப்பட்டது. அதில் சேர்க்கப்பட்ட சிறுவர்களில் பெரும்பாலானோர் கோவில்களில் இருந்த பெண்களுக்கு பிறந்தவர்கள். அது மட்டுமல்லாமல் அவரோடு இருந்த உடன் ஊழியர்களும் அம்மாவை போன்றே அநேக ஆதரவற்ற பிள்ளைகளை மீட்டெடுத்து பாதுகாத்தனர். இப்படி தன்னுடைய இளமை பருவத்திலிருந்து எண்பத்தி மூன்றாம் வயது வரை அயராது உழைத்த அன்பு அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி பதினெட்டாம் நாள் தனக்கு கொடுக்கப்பட்ட சேவையை செவ்வையாய் செய்து முடித்து தன்னை ரட்சித்த தேவனிடத்தில் இளைப்பாறச் சென்றார். வாழ்வின் நோக்கத்தை அறிந்து மேடு பள்ளங்களை கடந்து கிறிஸ்து தனக்கு நியமித்த ஓட்டத்தை பொறுமையுடன் ஓடி முடித்திருக்கிறார்கள் AMY CARMICHAEL அம்மையார். பார்த்துவிட்டு செல்வதற்கல்ல இது உங்களுக்கு காண்பிக்கப்பட்டது. உங்களை குறித்தும் தேவனுக்கு ஒரு நோக்கம் உண்டு, தேவ சித்தம் உண்டு. அதை அறிந்து புறப்பட்டு போகவே இது உங்களுக்கு முன்பாக படைக்கப்பட்டிருக்கிறது. தேவனிடத்திலிருந்து நாம் எந்த மட்டும் பயன் பெறுகிறோம் என்பதல்ல, தேவனுக்காக நாம் எந்த மட்டும் பயன்படுகிறோம் என்பதின் அடிப்படையில்தான் பரலோகத்தில் நமக்கான பலன் காத்திருக்கிறது. சிந்தியுங்கள், கிறிஸ்துவுக்காக எழும்புங்கள். கர்த்தர் உங்களை நடத்துவாராக.